பள்ளிகள் விழுந்தோ நல்லற முளையாதே ராஜமன்னா.
என்ன வார்த்தை தெரிவிக்கின்றான்?
ஆமா
பள்ளி விழுந்தோ முளையல.
ஆமா.
அப்படி என்றால் நாம் சொல்லுவதைத்தான்
அப்படி என்றால்
ஏங்க
கேட்க வேண்டும்.
அது சிறிய பிள்ளை.
அதே பையன் தானே அவன்? இன்னும் பல்லே உழலா அப்படியேப்பட்ட குழந்தைய
ஆமா, அதை தான் சொல்லுது. இப்படி திரும்ப அவனே சின்னஞ்சிறிய பிள்ளை,
இப்பேற்பட்ட மன்னர் கையில கொடுத்து
ஆமா,
பல்லே இன்னும் விழுந்து முளையில.
அப்படி என்றால் நாம் சொல்வதைத்தான் அவன் கேட்க வேண்டும்.
வா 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 வா
கேட்க வேண்டும்.
எப்படிங்க கேட்காத போவான்? அது நினைச்சுக்கிறதா?
வாயம்படியா. அட வாயம்மா, நான் ஒன்றும் பண்ண மாட்டேன்.
ஏன் ஒன்றும் பண்ண மாட்டாங்களா? வாடா.
நீதான் சின்ன சிறிய பிள்ளை,
இந்த குழந்தையாகிய
ஆமா, தம்பி, அவர் பல்லு
பல்லே இன்னும் விழுந்து முளையிலையா?
வயசு 5 ஆகிவிட்டது.
உன் பேர் என்னப்பா?
அவங்க அப்பா பேரை சொல்லியிருக்கான்.
நான் சொல்றேன். இப்ப அவன் என்ன சொன்னான்?
அவங்க அப்பா பேர் சொல்லியிருக்கான்.
அவன் பேரை சொல்றான்.
அவன் என்ன சொன்னான்? அவன் பேர் சொன்னான்.
அவன் என்ன கேட்கணும்?
இப்ப அந்த பையன் என்ன கேட்பான்? இப்ப அவனை கூட்டு கேளு.
இவனை இரு இரு, நான் அவங்கள தான் வாமா வாமா
இரு, நான் கேட்கற கேள்வி சொல்லு. இப்ப அவனை கூட்டு கேளு. மடக்கிறியா வந்து
வா, வந்து பேசுவா. மடக்கிற வர இருக்கும். வாங்க வா.
இந்த குழந்தையாகிய வயசு 5 ஆகிவிட்டது.
ஆமா ஆமா,
ஆமா,
பள்ளிகள் வீழல.
விழல.
சொன்ன சொல் இதுக்கு நாவில வந்து தங்குமா, கேட்குமா? நம்ம சொல்லக்கூடிய வார்த்தை சொல்ல தெரியுமா?
அவன் சின்னஞ்சிறிய பிள்ளை தான், அதை ஏத்துக்கிறான். அவன் சொல்ற சொல்ல திருப்பி சொல்ல முடியாது. இப்போ உனக்கு என்ன வயசாகுது? 11 வயசு தான்.
அவனுக்கு ஒரு 7 ஆகுதியா?
நீ 5 வயசு பையனை கூட்டிட்டு வந்தீங்கன்னா அவன் பேர் சொல்லியிருக்க மாட்டான். அப்ப யார் கேட்பாங்க? சார் மகாராஜா,
என்ன அவனே நீ அவன் ரெண்டு பேர் பேசுறான்.
என்ன இது? உங்களுக்கு மந்திரி வேலை பார்க்கல அவரு. அம்மா மந்திரி வேலை பார்த்துக்கிறாரு. இது என்ன, இது எந்த விதத்துல நியாயம்? உன்கிட்ட சன்மானம் வாங்கின பூச்சக்கரம் கொடுத்து பின்னாடி நின்னுக்கின்னு
நான்
இப்ப மகாராஜா மனைவி வந்துட்டோடனே மனைவிக்கு மந்திரி சேவம் செய்ய போயிட்டாரு.
விசிறி வீசி கொண்டு இருக்கிறவர் ஒரு மந்திரி மாதிரி. சாப்பாடு கொஞ்சம் நல்ல விதமா
அது என்னது?
நீ கேளு கேளு.
கொடுத்துருப்பாங்க போல இருக்குது.
இப்ப நீ பேசுறியா?
மகாராஜா சாப்பாடு கொஞ்சம் நல்ல விதமா கொடுத்துருப்பாங்க போல இருக்குது.
இரு,
அதனால மகாராணி பக்கம் சப்போர்ட் பண்ணி பேசுறாரு.
இல்ல இல்ல, மகாராணியே போய் அலங்கோலமா வந்து சொன்னோடனே
ஆனா சாப்பாடு
சரி இருங்க.
மகாராணி பக்கம் போயிட்டியா?
கொடுத்தாலும் பொன்பொருள் யாரு கொடுக்கறது?
இப்ப சாப்பாடு யார் போடுறாங்க? ஆம்பளையா போடுறான்.
பொன்பொருள் யாரு கொடுக்கறது?
இருக்கா கேளு.
சாப்பாடு எப்படி வரும்? இரு இரு, நான் சொல்றேன்.
ஆம்பளையா போடுறான் சாப்பாடு.
பொன்பொருள் கொடுத்தாதான் உனக்கு சாப்பாடே வரும்.
எங்க ராணியம்மா போடுறாங்க.
சாப்பாடு தானா வந்துடுமா?
நான் சொல்றது ராணியம்மா சம்பாதிச்சு போறாங்க, சாப்பிடுறோம்.
உனக்கு மந்திரி வேலை பார்க்கல ஒரு புடி ஒரு புடி புடி.
அதுக்காக உண்டை விட்டது.
உனக்கு மந்திரி வேலை இவரு பார்க்கல. நீ போ உட்காரு போ. 5 வயசு பையனை கூட்டுவா.
ஒரு குடையில்லாத மட, ஒரு குடையில்லாத மட, வளைத்திட தேடி வரும் நீதி சபதனில் பெண்சாதிகள் வருவது தகுமா?
யார் இந்த 27 14 லோகத்தையும் ஒரே குடையில் ஆளுகின்றேன். அப்படி இருக்கும் பொழுது என்னை கண்டு தேவ பசங்கள் செவடியா பசங்கள் அஞ்சு நடுங்குகின்றார்கள்.
என்னை கண்டு ஆமா இருக்கிற இடம் தெரியாம, இருக்கிற இடம் தெரியாம ஓட்டம் பிடிச்சு ஓடுறாங்க.
இருக்கிற இடம் இருக்காங்க.
அவனை நான் ஏன் கொல்ல வேண்டும்? அவனை என் கையினால் கொல்லக்கூடாது என்றுதான் அன்னுராறு மலர் அழைத்து அவனை கொல்ல சொல்லி ஆணையிட்டிருந்தேன்.
என்னடா பாரு பாரு உடனே பாரு.
என்ன தலை டீ அடிப்போமா?
அதான் கிளம்பி தாடிக்காரன்.
ராஜமன்னா சொன்ன சொல்லி கேட்கவா இன்னும் தெரியாத திருப்பாலாக ராஜமன்னா.
சொல்லு சொல்லு மகாராஜா.
ஏன் என்னடா பண்றாங்க நீங்க?
ஏய், இப்ப உனக்கு தான் அடி விட போகுது.
சும்மா சொல்லுவாங்க, அப்படிதான் சொல்லுவாங்க.
சொல்லக்கூடிய நாம சொல்லக்கூடிய சொல்லாகப்பட்டது இந்த குழந்தை திருப்பி சொல்றது நான் வருமா
பட்டது
வராது
வருமா?
வருமா?
வரும்.
வராது.
அப்பேற்பட்ட குழந்தையை இந்த பாவியாகிய 100,000 கோடி மலர்களை விட்டு
குழந்தையை
விட்டு
நீ கொல்றது நினைக்கிறாயே சுவாமி.
சுவாமி.
அப்படி இந்த குழந்தையை கொன்று விட்டு நாம இந்த நாட்டை எதுக்கு நம்ம ஆள போறோம்?
என்ன வார்த்தை தெரிவிக்கின்றால், குழந்தையை கற்றுவிட்டு நாங்கள் நாட்டை எங்களுக்கு ஆசையா, எங்களுக்கு என்ன இதுவா? அன்று என் தந்தை தவம் இருக்கும் பொழுது
நம்ம இருக்கும்போது
அந்த தவத்தை கலைக்க தேவ பசங்கள் சூழ்ச்சி செய்தார்கள்.
ஆமா ஆமா.
அப்படி என் தந்தை என்ன செய்தார்?
என்ன செய்தார்?
அப்படி அவர் நினைத்திருந்தால் இந்த நாட்டை ஆண்டிருக்கலாம்.
ஆமா.
அந்த தவத்தை கலைத்தார்கள்.
ஆமா.
அதன் பிறகு நான் தவம் இருக்கும் பொழுதும் அந்த தேவ பசங்கள் தவத்தை கலைக்க வேண்டும் என்று என்னவோ சூழ்ச்சி செய்தார்கள்.
தேவர் ஆமா.
அது உனக்கு தெரியாதா? அந்த தேவேந்திரன் அந்த பொட்ட பேடி என்ன செய்தான்? நீ கருவுற்றிருக்கின்ற சமயத்திலே உன்னை சிறையெடுத்து சென்றான்.
ஆமா.
உன் வயிற்றில் இருக்கிற கருவை கொன்று இந்த அசுர வம்சத்தையே நிர்மூலமாக்குவேன் என்று உன்னை சிறையெடுத்து சென்றான்.
ஒன்று சிறையெடுத்து சென்றார்.
இதெல்லாம் தெரியும் உனக்கு. தெரிஞ்சிருந்தோம்.
தெரிஞ்சிருந்தா அவனை தெரிஞ்சிருந்தா கூப்பிட்டு போல பார்த்தீங்க.
இருக்கு, நான் பாட்டுங்கண்ணா பாடு இருக்கு. நீ பாரு. சொன்ன சொல்லை கேட்கவும் இன்னும் தாய் தன்
ஏய் கம்முப்பா பாடுத்த.
அது எட்ட தான் சொன்ன சொல்லை கேட்கவும் இன்னும் தெரியாதே சிறு பாலகன் ராஜமன்னா. சொன்னது உணராத தாய் தந்த பெற்றோர் பிள்ளை ராஜமன்னா. சொன்னது உணராத தாய் தந்த பெற்றோர் பிள்ளை ராஜமன்னா.
எப்படி?
நாம சொல்லக்கூடிய வார்த்தையாகுது, அதை திருப்பி சொல்வதற்கு நாவு வரலை.
ஆமா. வெள்ளை.
நாம தாய் தந்தை பிள்ளைய பெத்துட்டாலும் போதாது, நாம சின்ன குழந்தைக்கு நாம தான் அதுக்கு கொஞ்சம் கொஞ்சமா அதுக்கு செவியில ஏறும்படியாக நாம தான் அதுக்கு கொஞ்சம் அறிவுரை ஓட்ட வேண்டும்.
ஆமா. ஆமா.
அதுக்காக இந்த பாவியாக 100,000 கோடி மன்னர்களே சொல்வதற்கு
யாரு பாவி? யாரு பாவி? பாவியா?
நாம சொன்ன சொல்லுதான் கேட்கல. இவங்கிறாங்களா அவங்கள சொல்ல சொல்லு, கூப்பிடு. நீ உன் வாயால சொல்லு,
உன் பிள்ளையை கூட்டி நீ உன் வாய சொல்ல சொல்லு.
போவாய் சொல்லு.
சொல்ல சொல்லு. அவனை இறங்கி நம்மன்றது தந்தை பேரை சொல்ல சொல்லு.
அந்த பக்கம் உங்களிடத்தே இல்ல. அந்த
இல்ல
என்கிட்ட அந்த பக்குவம் இல்லை.
பக்குவம் இருந்தா ஏன் இப்படி நடக்கல?
பக்குவம் இல்ல.
யாருக்கு எந்த பக்குவம் இல்லை?
அந்த பக்குவமா நீ எடுத்து சொல்லுவா.
எல்லா பக்குவத்தையும் அனுபவிச்சு தான் இந்த நான் சாகா வரத்தை வாங்கி கொண்டு வந்திருக்கின்றேன்.
ஆமா, பெண்ணாசை வெறுத்து அடக்கி
மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை மூன்று ஆசைகளை வெறுத்து ஐம்புலன்களையும் அடக்கி தான் இந்த நான் வரத்தை வாங்கி வந்திருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது எந்த பக்குவம் இல்லை, நமக்கு யாருக்கு எந்த பக்குவம் இல்லை.
அவனுக்கு பக்குவம் இல்ல.
ஆரணி நீ இந்த மொழி சொன்னாய் போட்டு. ஒரு பெண் என்பவள் அச்சம், மடம், நாணம், பகிர்ப்பு இவர்கள் அனைத்தையும் ஒருங்கிணைத்து உணர்ந்து செயல்பட வேண்டும். அப்படி இருப்பவள் தான் பெண். அதை விட்டுவிட்டு இப்ப தன்னந்தனிமையாக ஒருத்தியாக வந்திருக்கின்றாயே.
ஆமா,
ஆரணி நீ இந்த மொழி சொன்னாய் போடு, அன்பாக எனக்கும் ஆகாது போடு. பாரடி ஈரேழு 14 உலகமும் பகவான் என்று என்னை பணிந்தார்.
பணிந்தார்.
கூரடி பெண்ணே கோதையரே குலத்துக்காக இருவரையும் கொல்லுவேன். சண்டாளி, இங்க வந்து என்ன வார்த்தை தெரிவிக்கின்றாய்?
என்ன வார்த்தை பேசுவது?
வா, உன் பிள்ளையை கூப்பிடு. கூப்பிடு. கூப்பிடு, என் கண்முன்னால என்னோட நாமதேயத்தை சொல்ல சொல்லு.
அப்படி சொல்லாவிட்டால் எத்தனை தனி
நானு வந்து நம்ம பிள்ளைக்கு பக்குவமா எடுத்து நான் சொல்றேன். நம்ம உன்னுடைய நாமதேயத்தை தெரிவிக்க வைக்கிறேன்.
சொல்ல சொல்லு, சொல்ல சொல்லு, முன்னாடி சொல்ல சொல்லு.
கூப்பிடு கூப்பிடு. எங்க இருக்கிறான் கூப்பிடு அவனா.
நான் சொல்ல சொல்ல சொல்லு. என்னோட பெயர் நமோ இரணியாய நமோ.
எங்க கொண்டு போய் பதுக்கி வச்சுட்டு வந்த? எங்க பதுக்கி வச்சுட்டு வந்த?
வீட்டுல தாங்கிறாப்ல, நம்ம அரண்மனையில தாங்கிறாப்ல.
அப்படி நீ அப்படி எதுக்கு வீட்டுல வச்சுட்டு வரணும்? கூப்பிடு. வீட்டுல வச்சுட்டு வந்தா மனநலம் பேசிக்கிறே.
அவனை கூப்பிட்டு எனது பெயரை சொல்ல சொன்னால் அவனை விட்டுவிடு.
சொல்ல வைக்கிறேன்.
இல்லை என்றால் அவனை நான் கொல்லக்கூடாது.
உன் கண் முன்பாகத்தான் இருக்கிறான்.
கண்ணு இருக்கான்ல, சொல்ல சொல்லு.
அவனை இப்ப சொல்ல சொல்லு. இப்ப ரெண்டு பேருமே வாங்குவீங்க. இப்ப சொல்லணும்ப்பா.
பட்ட பட்டையா அப்படியே.
அம்மா, என்னம்மா, எதற்காக என்ன கூப்பிட்டீங்க?
ஆமா,
நேற்றோடு தினத்திலே நானும் உன்னுடைய தந்தையும் நம் நிருதாபுரி பட்டணத்தில் இருக்கக்கூடிய சுக்கலாச்சாரியை அழைத்து கல்விச்சாலையில ஓதும்படியாக உன்னை கல்விச்சாலையில சேர்த்து விட்டோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், சேர்த்து நியாயம்தான்
ஆமா,
நேற்று உனக்கு நம்ம குலகுருவாகிய உனக்கு என்ன கல்விச்சாலையில தெரிவித்தாரு, அதை பிரகாரம் உன்னுடைய தந்தை பேரை சொல்லு, மற்றவங்க பேரை சொல்லாதப்பா.
அம்மா. ஒரு தாரம் இல்லை, 100 தாரம் கூட நான் வந்து இரணியன்னு சொல்லலாம். ஆனால்
இரணின்னு தந்தை பேரை சொல்லு நீ.
கேளு, என் தந்தை பேர் நான் சொல்லலாம், இரணியன்னு சொல்லலாம். ஆனால் என் குலக்குரு ஆகிய
இந்த நிருதாபுரி பட்டணத்தில் இருக்கக்கூடிய பொறுமா பொறுமா
இந்த பட்டணத்தில் இருக்கக்கூடிய தேவர்கள், முனிவர்கள், தப யோகிகள், அஷ்டதிக்க பாலகர்கள் என்னை கண்டு பயப்படுகிறார்கள், என்னை போற்றி புகழ்கின்றார்கள், பஜனை பாடுகின்றார்கள்.
தேவர், ஆமா, மூவர்கள், முனிவர்கள், பாலர்கள் கண்டு எல்லாமே என்ன கடவுள் ஏற்றுக்குச்சு. இரண்டே நமோ என்ற வார்த்தை தான் சொல்றாங்க.
இரணிய நமோ என்ற ஒரே நாமதேயம் தான் 7 14 உலகமும்.
அதாவது
தேவர் மூவர் அனைவருமே என்ன கடவுள் ஏத்துக்கினாங்க.
தாங்கள் வந்து நீங்க சொல்லலாம், உங்க நாமத்தை இந்த ஊர் உலகம் தெய்வம் ஏத்துக்கலாம்.
உன்னால ஏத்துக்க முடியாதா? நான் பெற்ற பிள்ளை உன்னால ஏத்துக்க முடியாதா? இரண்டே
இந்த ஊர் உலகம் உங்க தெய்வம் ஏத்துக்கலாம்.
நீங்க அவசரப்படுறீங்க.
இந்த உலகத்தை யாரா படைச்சது?
எல்லா ஆலயத்திலுமே.
இந்த உலகத்தை படைச்சது யாரு? என் தந்தை காசி பரிசு படைச்சார். அதை எங்களுக்கு ஆள உரிமை இருக்கின்றது.
நீங்க வந்து வர வாங்கின்னு வந்ததுனால தான் உங்களை வந்து
ஆமா ஆமா, வர வாங்கினதுனாலதான் கடவுள் தான்,
வர வாங்கின்னு வந்ததுனால தான் இந்த உலகத்தை படைத்தவர் யார்?
என் தந்தை ராஜ
யாரும் இல்லைன்னா
படைத்தவர் யார்?
என் தந்தை காசி பரிசு படைத்தார்.
யார் படைத்த?
காசிபரேசி
அந்த காசி
எல்லாமே கடவுள் ஏத்துக்குச்சு. இந்த நிர்தாபுரி பட்டணத்தில் எல்லா ஆலயத்திலும் இரணியன் சிலையை வைத்து தான் இரணியனமோ என்ற வார்த்தையை உச்சரிக்கின்றார்கள்.
மா நேற்று குலகுருவாகிய சுக்கலாச்சாரியர் வந்து
மறுபடியும் கிளம்பி அங்கதான் போய் மந்திரம் கூட விஷத்தை கூட.
எனக்கு நானே தெய்வம். நான் என்னுடைய வேலாயுதத்தை வணங்குவேனே தவிர மற்ற எவனை ஒருவனை வணங்க மாட்டேன்.
என்னோட பாதார விந்தம் தான் எனக்கு தெய்வம்.
நாம தெய்வம்.
எப்படி என்றால்
அப்படின்னு ஒரு பொருள் இருக்குதே என்ன?
அதுதான் அது எப்படி என்றால் எனது ஆறுயிர் தம்பியாக இரண்யாட்சனை கொன்றானே அந்த சண்டாளன் மூட மாயனை பழி வாங்கும் என்ற எண்ணத்துக்காக செப்பூசை நாட்டி என் வலதுகளால் பெருவிரலை ஊன்றி நீண்ட காலமாக தவம் புரிந்தேன் இல்லையா?
இரணியாட்சியை கொண்டாடி நீண்ட காலம் அருகாபுரி தவம் புரிந்தேன்.
அந்த தவம் பெறுவதற்காக அதுக்கு என்னோட பாதார விந்தம் தான் எனக்கு தெய்வம்.
அவனுக்கு என்ன பைத்தியமா நாராயணன் வந்து ஆறுயிர் தம்பியை கொல்றதுக்கு அவனுக்கு என்ன இதுதான்?
அப்ப என் தம்பி என்ன தவறு செஞ்சான்?
ஏன்
என் தம்பி என்ன தவறு செஞ்சான்? அவன் ஏன் என் தம்பி என்ன தவறு செஞ்சான்? என் தம்பி என்ன தவறு செஞ்சான்? நீ என்ன அங்க மந்திரி பாருங்க. என் தம்பி என்ன தவறு செஞ்சான்? அவன் செஞ்ச என்ன தவறு செஞ்சான்?
ஏன் பூமி எடுக்கிறியா?
அவன் என்ன தவறு செஞ்சான்?
யார்
என்ன தவறு செஞ்சான்? இந்த ஈரேழு 14 ஊத்த ஆள்றா அவன் என்ன தவறு செஞ்சான்?
எவ்வளவு ஜீவராசிகள் அழியுது?
ஏய்
போடு
போடு.
இல்ல இல்ல
என் தம்பி என்ன தவறு செஞ்சான்?
பூமி பூமி எடுத்து எடுக்கிற பூமி
நான் இந்த அண்டமாகி 1008 அண்டத்தில் ஓர் நான் சொல்றதான் கேட்கணும். இந்த அண்டமாகி 1008 அண்டத்தில் ஓர் அண்டத்தை எடுக்க சொன்னான். அவன் எடுத்தான்டா, அதனால தவறு. அப்படி அவன் தவறு அப்படி அவன் தவறு செய்திருந்தான்.
எவ்வளவு ஜீவராசிகள் சாவுது, ஜீவராசிகள் சாவுது.
அப்படி அவன் தவறு செய்திருந்தான். அவன் என்கிட்ட வந்து அவனை கொல்லக்கூடாது. அவன் பேரை சொல்லினுக்கிற விஷயத்தை
ஐயா
என் பெயரை சொல்லிவிட்டால் விட்டு விடு, இல்லை என்றால் அப்படி உன் கையாலே அவனை செய்.
உன்னுடைய நாமதேயத்தை தெரிவிக்க வைக்கிறேன்.
அப்படி அவன் தவறு செய்யக்கூடிய வந்தா கூட தவறு செஞ்சு நான் தானே விளையிட்டான், அவன் என்கிட்ட தானே வந்திருக்கணும்.
ஆமா.
பொட்ட பேடி பையன், ஒரு பொட்ட பேடி அவதாரம் எடுத்த எல்லா வேலையும் பார்த்து ஒரு பன்றி அவதாரம் எடுத்த கேவலமான ஒரு பன்றி அவதாரம் எடுத்த அவனை போய் சொல்றான், அவனை போய் கடவுள் என்று சொல்றான்.
லேடி பார்த்து எடுத்து கேவலமானது சொல்லலாமா?
இதுக்கு அவனை தவறு பெற்றெடுத்தா மடையா வா கூட விஷயத்தை கூட. இப்ப அவனை கூட்டு பேர சொல்லணும் இல்லையா?
பேரை சொல்ல வைக்கிறேன்.
நீ சொல்ல வையா இல்லையா இல்ல?
உன்னுடைய நாமதேயத்தை தெரிவிக்க வைக்கிறேன்.
அப்படி சொல்லலைன்னா இந்த விஷத்தை கொடுத்து உன் கையால தான் அவனை மாட்டிக்கணும்.
இரண்டைய நமோ
சரி, நான் மடிக்க வைக்கிறேன்.
ம் யார் இது கொடுத்தது?
ஏமாளி
அரண பசுங்கிளியே, அரண பசுங்கிளியே, மரகத செல்லமுதே. மன்னவர் உரைத்தபடி, ஐயா மன்னவர் உரைத்தபடி நீ மல்லரையில் நீ சிக்கி.
ஏய் ராமச்சந்திரா,
தன்னோந்தானமையாக, தன்னோந்தானமையாக தவிர்ப்பேனே என் மகனே. கேளுமாடா அப்பா மகனே பிரகலாதனா.
இந்த இரணிய மகாராஜன் வேடமிட்டு இருக்காரு இல்லையா, அவருக்காக அவங்களோட தங்கை
ஆமா.
தூங்கணும்.
காமாட்சி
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 அவங்களுக்கு அந்த
பாவடா கீழே உட்கார பின்னாடி
1000 ரூபாய் சன்மானமாக கொடுத்திருக்கிறார்.
1000 ரூபாய் சன்மானம் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு கூட.
அவர் பங்கில் இந்த இரணையாட்சிதான் குடியிருந்து மேலும் மேலும் வளர வேண்டும் என்று பகவான் இருந்து இன்னும் பட்டி வெளுத்து பால்பானை பொங்கி எந்த நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும் என்று ஆண்டவனையும் அவரையும் கேட்டுக்கொள்கிறார்.
ஆமாம். ஆ ஆ பகவான் குடியிருந்து. ஆமாம். ஆ ஆமாம். இல்லாமல். ஆமாம். கேட்டுக்கணும் சுபேட்சியம்.
சுபேச்சயம்.
அப்புறம்
அங்கே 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 கொடு.
இது வந்து பெண்ணோட நீலாவதி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்காக அவங்க சம்மதி அம்மா தான் அவங்க, அவங்களுக்காக அந்த சன்மானம் கொடுத்துருக்காங்க.
அம்மா. சம்மந்தி என்று சொல்லக்கூடிய காமாட்சி அம்மாள்
அவங்களே தான். ஆமாம்.
நீலாவதி.
நீலாவதி வேடம் கொண்டிருக்கக்கூடிய அவங்களுக்கு 1000 ரூபாய் சன்மானம் கொடுத்திருக்கிறார்.
ஆமாம். அவங்களோட வீட்டில் சரி.
சுபேஜயம்.
கேளுமடா அப்பா மகனே பிரகலாதனா,
சொல்லுங்கம்மா.
உன்னுடைய தந்தை பேரை ஒரு தாயாக இருந்து ஒரு வார்த்தை உன்னுடைய தந்தை பேரை சொல்லு.
இருந்து அம்மா
அப்படி உன்னுடைய தந்தை பேரை சொல்லாவிட்டால்,
நான் பேசுறேன்.
உன்னுடைய தந்தை பேரை சொல்லாவிட்டால்
சொல்லாவிட்டால்
இப்போ வந்து நான் இவருக்கு சிஷியனா இருப்பேன்.
ஓ ஓ
அவர் போயிட்டார்ல.
சரி இரு, உன்னுடைய தந்தை பேரை சொல்லாவிட்டால்
இது என்ன சொல்லாவிட்டால்
ஆமா,
என்ன நடக்குமோ தெரியாது. ஒன்னு தான் கொல்ல போற, என்னையும் தான் கொல்லுவாரு.
ஒரு தாய் கையாலே விஷத்தை கொடுத்துட்டு போறாங்களே, இது எந்த
கேளுமாம்மா, கேளு.
அதோட கிடையாது.
நீ வந்து விஷத்தை இருமா,
அந்த இன்னாலும் அந்த பேரை கொஞ்சம் சொல்லிட்டு இருந்தா கொஞ்சம்.
உன்னுடைய தந்தை பேரை நாமதயத்தை தெரிவித்திரு.
உன்னுடைய கணவர் விஷத்தை கொடுத்துட்டாரு. நம்ம பெற்ற புள்ள செத்துரு குடிச்சா என்ன ஆகுமோன்னு நீ நினைக்கிற.
ஆமா,
நினைக்கிற.
நீ அதை பத்தி நினைக்க வேண்டாம், புரியுதா?
ஆமா, வேற எப்படி?
குலகுருவாகிய சுக்கலாச்சாரியிட எனக்கு கல்வி சாலையில ஓதும் போது அவர் இரணியும் நம்மன்னு சொல்ல ஓதும் போது எனக்கு உன் வயிற்றுல 5 மாதம் நான் கர்ப்பிணியா இருக்கும் போது அந்த நாரத மகாமுனிவர் வந்து எனக்கு
ஓடி வந்து
ஆனா என்ன அல்ல அவத்திச்சு பண்ணி வர கம்மு இருப்பேன்.
அறிவோ நமோ நாராயணா என்று எனக்கு போதித்தவர் தான் வந்து என் செவியில் ஏறியதை தவிர
மாடு
காதுல சிக்கிக்கிச்சு.
எனக்கு வேற எதுவும் எனக்கு தெரியல, செவியில் ஏறல.
வேற ஏதோ அவருக்கு செவியில ஏறல.
அந்த சுக்கலாச்சாரி சொல்லும் வார்த்தை வந்து எனக்கு அறிவோ நமோ நாராயணா தான் எனக்கு ஏறிச்சே தவிர
அதாவது நீங்க
ஆமா,
எனக்கு இரணியன் எனக்கு ஏறல.
கர்ப்பத்தில் இருக்கும் போதே நாரதர் மகாமுனிவர் ஓதுனாருல, அப்பவே அவருக்கு ஞானத்துல ஓதிட்டாராம்.
எனக்கு ஞானத்தில் அதே அப்பயே பதிவாயிடுச்சு.
அப்பா மகனே பிரகலாதனா, நீ மடியவ போறாயே பிரகலாதா, நீ மணிமுத்தா தாராயடா. நீ மடியவ போறாயே பிரகலாதா, நீ மணிமுத்தா தாராயடா.
டீ குடிச்சிட்டு வரேன் ஐயா.
இனி வர மாட்டேன்.
உன்னை பால் பெருகுதடா தங்கையோ கருதுதடா. தங்கையோ கருதுதடா. கேளுமடா அப்பா மகனே பிரகலாதனா,
ஏன்பா நீ அம்மாவை புலம்ப விடுற?
அம்மா
உன்னை 10 மாதம் சுமந்து உன்னை பெற்றெடுத்து
அம்மா பாவம் அழுது அழுது தேம்புது.
ஆமா, என்ன சுகத்தை
ஆமா
ஈ கடிக்காமல் எறும்பு கடிக்காமல் உன்னை ஆராட்டி சீராட்டி உன்னை வளர்த்து
கண்டோம்?
ஆமா,
உன்னை ஒரு பூனையை ஒரு பூனையை எலியை வளர்த்து ஒரு பூனை கையில கொடுத்த மாதிரி ஆயிடும் போல இது.
எலியை வளர்த்து. ஆமா,
அதனால் உன் தாயாக கேட்கிறேன், உன்னுடைய தந்தை பேரை சொல்லிடப்பா.
ஒரு முறை.
அம்மா, உன்னுடைய மன்னர் பதவி உனக்கு வேணும் என்றால் இந்த விஷம் வந்து நீ எனக்கு கொடு. நான் ஒன்றும் அப்படியே ஒன்றும் எனக்கு போய் ஆகாது எனக்கு.
அவர் ஒன்றும் ஆகாத.
என்னையும் காருதடா எதிர்த்தேனேன் வேறாகி.